Hari ஓம். ஓம் ஷர்வாய நமஹ. இது 26வது மந்திரத்தின். போன மந்திரத்திலே சொன்னால் எல்லாமாயிருப்பவரும் எல்லாவற்றையும் அறிபவரும் அவரே என்று. இங்கே ஷர்வாய நமஹா, யார் ஒருத்தர் பிரளய காலத்தில், லயம் என்றால் ஒடுங்குதல், பிரளயம் என்றால் எல்லா ஜீவராசிகளும் எல்லா உலகமும் இறைவனிடத்திலே ஒடுங்குதல் என்கின்ற ஒரு செயல் நடக்கின்ற நேரத்திலே அவை அனைத்தையும் யாரொருத்தர் தன்பால் முழுமையாக ஒடுங்கும்படி செய்து கொள்கிறாரோ அந்த மூர்த்திக்கு பெயர் ஷர்வாய நமஹா. அப்போ பாருங்கள், அத்தனை வஸ்துக்களையும் தன்பால் ஒடுக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இறைவனிடத்திலே இருக்கின்றது என்றால் நம்மிடத்திலும் அந்த ஆற்றல் என்பது இருக்கிறது. தோற்றுவிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது, நிலை பெற வைக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது, அழிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது. மனதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அதை யார் ஒருத்தன் அகங்காரம் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், சுயநலம் இல்லாமல், அறியாமை இல்லாமல் யாரொருத்தன் தன்னுடைய மனதை தூய்மையான ஞானத்துடன் நல்ல பண்புகளுடன் யாரொருத்தன் அணுகுகின்றானோ அவனுக்கும் அந்த பரம்பொருளுடைய அந்த சர்வ சக்தியும் கிடைக்கக்கூடிய தன்மையானது அவனுக்கு ஏற்படுகிறது. அப்போ நான் இறைவனை இந்த மந்திரம் கொண்டு உச்சரிக்கின்ற நேரத்திலே எல்லா சக்தியும் எனக்கு வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டால் ஓம் ஷர்வாய நமஹா. ஹரி ஓம்.